இன்னைக்கு வந்துட்டு அந்த சோல் வந்துட்டு வெளியே வருது. ஏன்னா அந்த பதினாலு வயசு சிறுவன் சொல்றான் இல்லையா, என்ன சொல்றான், ஆஹ் ஆன்மா வந்துட்டு உடல்ல இருந்து வெளியே அப்பப்ப வெளியே வந்து போகிறது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது, இதனால உடலுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த சோல் சொல்லுச்சு இல்லையா. அது மாதிரி அவங்க வந்துட்டு இந்த எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்றாங்க வந்துட்டு. என்னன்னா இந்த சோல் அப்பப்போ வெளியே வந்து போகுதுன்னு சொல்றாங்க இல்லையா, இதை வந்துட்டு அவுட் ஆஃப் பாடி எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல வந்துட்டு. அதாவது ஆன்மா வெளியில வந்து த எல்லாத்தையும் பார்த்துட்டு திரும்ப நம்ம உடலுக்குள்ள சேர்ந்துக்கும். இது வந்துட்டு எப்படி அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் இருக்கு அப்படின்னா, ஆஹ் நம்ம பாடிக்கும் வந்துட்டு அந்த சோலுக்கும் வந்துட்டு எப்பயுமே ஒரு வெள்ளி இழை, நம்மளுக்கு அந்த ஆஹ் வெள்ளி மாதிரி ஒரு ஆஹ் இழை அப்படின்னா ஆஹ் ஒரு கயிறு மாதிரி இருக்கும். அது வந்துட்டு நம்மளுடைய உடலுக்கும் அந்த ஆன்மா, நம்மளுடைய ஆன்மா இருக்கு இல்லையா, அதுக்கும் எப்பயுமே கனெக்டிவிட்டியா இருக்கும். நம்ம தூங்கும் போதாகட்டும், நம்ம கனவு காணும் போது, தியானத்துல இருக்கும் போது, இப்படி எல்லா நேரங்களையுமே நமக்கு அந்த சோல் வெளியே போயிட்டு எல்லாத்தையும் கேதர் பண்ணிட்டு வரும். அதுக்கப்புறமா திரும்ப நம்ம உடலுக்குள்ள வந்துரும். எல்லாருக்கும் ஒரு சில நேரங்கள்ல சந்தேகம் வரும், இது கட்டாயிடாதா அப்படின்னு சொல்லிட்டு. ஆஹ் அது வந்துட்டு இவர் சொல்லியிருப்பாரு, லோப்சங் ராம்பா அவருடைய புத்தகத்துல கூட இதை பத்தி நல்லா தெரிவிச்சிருப்பாரு வந்துட்டு. சோ இதே போல போகும்போது அப்படி போகும், போயிட்டு வந்துரும். ஒருவேளை இது கட்டாயிடுமா அப்படின்னா எப்பயுமே கட்டாகாது. அது வந்துட்டு எப்போ ஒரே ஒரு முறை கட்டாகும் அப்படின்னா நாம இறக்கும் போது, நாம இற இற இறந்துட்டோம் அப்படின்னா அப்ப நம்மளுடைய பாடிக்கும் அந்த சோலுக்கும் இடையில இருக்கிற அந்த வெள்ளி இழை வந்துட்டு முழுசா கட்டாயிடும். அதுக்கப்புறம் திரும்ப இந்த உடலுக்குள்ள அந்த ஆன்மாவால நுழைய முடியாது. சோ இதுதான் அங்க முக்கியமான கான்செப்ட் நம்மளுக்கு. சோ அப்படி நம்மளுடைய சோல் வந்துட்டு அவ்வப்போது வெளியே போயிட்டு வந்துட்டே இருக்கும். சரி, இதை நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது, இது நமக்கு அடுத்த கொஸ்டின் இருக்கு இல்லையா, நான் எப்படி இதை தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்குமே ஒரு சந்தேகம் இருக்கு. அதுக்கும் சில விஷயங்களை அவங்க சொல்றாங்க. இதெல்லாம் நீங்க கவனிச்சு பாருங்க, அந்த நேரத்துல உங்க சோல் வந்துட்டு வெளியே போயிட்டு வருது அப்படின்றத வந்துட்டு எக்கோபடி கொஞ்சம் விஷயங்களை நமக்கு சொல்லியிருக்காங்க. நம்ம தூங்குவோம், நல்லா டீப்பா தூங்கிட்டு இருப்போம். திடீர்னு உடல் நடுங்கி இல்ல விது விதிர்த்த மாதிரியா ஒரு செகண்ட் அப்படியே இழுத்து அப்படியே ஆஹ் முழிப்பு வரும், திரும்ப தூங்கிடுவோம். அப்படியே வந்துட்டு ஜஸ்ட் ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் இது நடக்கும் நமக்கு வந்துட்டு. ஆஹ் கையை கை மருதி கை இழுக்கிற மாதிரியோ இல்லைன்னா ஜஸ்ட் அசைவு, ஒரு அசைவு ஏற்பட்டு திரும்ப அப்படியே நம்ம தூங்கிடுவோம். அப்ப வந்துட்டு உங்க சோல் வெளியே போயிட்டு உங்க கூட கனெக்ட் ஆகும்போது அந்த ஒரு அனுபவம் உங்களுக்கு வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நம்ம தூங்கிட்டு இருக்கும்போது இது ரெண்டுத்துலயும் நீங்க எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், தூக்கத்திலயும் எடுத்துக்கலாம், தியானத்திலயும் எடுத்துக்கலாம். நீங்க வந்துட்டு ஆஹ் நம்ம காத்துல பறக்கிற மாதிரியான ஒரு ஃபீல், அவ்வளவு நல்லா இருக்கும் அந்த ஃபீல் வந்துட்டு. ஆஹ் அந்த ஃபீலை நீங்க ஃபீல் பண்ணுவீங்க, பாக்குறது கிடையாது, அதை ஃபீல் பண்ணுவீங்க நீங்க வந்துட்டு. அந்த ஃபீல் உங்களுக்கு வருது தூக்கத்துல கூட சரி, நான் எங்கேயோ பறந்து போன மாதிரி ஒரு சந்தோஷமான ஒரு அனுபவம் எனக்கு இருக்கு அப்படின்னா அந்த நேரத்துல உங்க சோல் என்ன ஆயிருக்கு, வெளியே போயிட்டு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம் ஃப்ரெண்ட்ஸ். ஆஹ் ஒரு சில நேரங்கள்ல நம்ம ராத்திரி தூங்கும் போது ஒரு பாதி ராத்திரியில நமக்கு வந்துட்டு முழிப்பு வரும். ஆனா நம்மளால கண்ணையும் திறக்க முடியாது, கை கால்களையும் அசைக்க முடியாது. அப்படி ஒரு அனுபவம் நமக்கு வரும். எப்பயாவது ரேரா எல்லாருக்கும் இந்த அனுபவங்கள் வர்றதுண்டு. தியானத்துல கூட நீங்க செய்யும் போது ஒரு சில நேரங்கள்ல எழலாம்னு தோணும் மனசுக்கு, ஆனா எழ முடியாது நம்மளால வந்துட்டு. கைகளை பிரிக்கலாம்னு தோணும், ஆனா கையை பிரிக்க முடியாது. காலை எடுக்கலாம்னு தோணும், எதுவுமே பண்ண முடியாது நம்மளால வந்துட்டு. அவ்வளோ வந்துட்டு ஸ்ட்ராங்கா அப்படியே இருக்கும். கை கால்கள் பிரிக்க முடியாம அசைக்க முடியாத அளவுக்கு நாம உட்காந்துட்டு இருப்போம், இல்ல தூங்கிட்டு இருப்போம். அது வந்துட்டு அப்ப என்ன நடந்திருக்குன்னா உங்க சோல் வெளியே போயிருக்கு, அதனால உங்களால எழ முடியாது அப்படின்னு சொல்றாங்க. சில நேரங்கள்ல வந்துட்டு நாம பகல்லையே முழிச்சிட்டு இருப்போம், முழிச்சிட்டு உக்காந்துட்டு இருப்போம், இங்க உக்காந்துட்டு இருப்போம், நம்ம நினைவுகள் வந்துட்டு எங்கேயோ போயிருக்கும். யாராவது வந்துட்டு என்னடா யாரோ ஒருத்தர் நம்ம கிட்ட பேசிட்டு இருக்காங்க அப்படின்னா நம்ம அந்த இடத்துல இருக்க மாட்டோம். என்னடா நான் சொல்லிட்டே இருக்கேன் நீ கேட்கலையா அப்படின்னு சொல்லும் போதுதான் என்ன சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில நேரங்கள்ல நம்ம கேட்போம் இல்லையா? சோ அந்த ஃபியூ செகண்ட்ஸ்ல கூட உங்களுடைய சோல் என்ன ஆகுது, வெளியே போயிட்டு வருது. அதனாலதான் நீங்க அங்க இருக்கிற உணர்வு உங்களுக்கு தெரியாம போகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கு அது மட்டும் கிடையாது, ஆஹ் நம்ம கனவுகள்லயே தியானத்திலேயே வந்துட்டு இறந்தவர்களை, நம்ம முன்னோர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க இறந்துட்டாங்க, இல்ல நம்ம டியர் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்கள வந்துட்டு நம்ம பாக்குறோம். நமக்கு பிடிச்சமானவங்க யாரா இருந்தாலும் இறந்துட்டாங்கன்னா அவங்கள நம்ம கனவுகள்ல பார்க்கும்போது அவங்க கூடவே இருந்த மாதிரி ஒரு ஃபீல் நமக்கு இருக்கும். அவங்க உண்மையிலேயே என்கிட்ட பேசுனாங்க, அவங்க என்கிட்ட வந்துட்டு எல்லாத்தையும் கேட்டாங்க, நான் எல்லாத்தையும் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையா நடந்த மாதிரியான ஒரு ஃபீல் உங்களுக்கு வரும் இல்லையா? அப்ப வந்துட்டு உங்க சோல் உண்மையிலேயே அவங்கள போய் பார்த்துட்டு வருது. அந்த அது கூட வந்துட்டு அவுட் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு இறந்தவங்களை பார்த்துட்டு வருவோம் இல்லையா? அப்படி பார்த்துட்டு வரும்போது அங்கிருந்து பிரிஞ்சு வரும்போது தூக்கத்துல இருந்து எழுந்தா கூட நம்மளுக்கு அந்த ஃபீல் இருக்கும், ஐயோ நம்ம அவங்கள மிஸ் பண்ணிட்டோம், அவங்கள பார்க்காம விட்டுட்டோமே, எவ்வளவு நாளாச்சு அவங்கள பார்த்து அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஃபீல் பண்றீங்க அப்படின்னா உங்க சோல் அப்ப கூட வெளியே போயிட்டு வந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சோ இதே போல எக்ஸ்பீரியன்ஸ் கண்டிப்பா எல்லாருக்குமே வந்திருக்கும். தியானத்துல இல்லைன்னா கூட கனவுகள்ல வந்திருக்கும். இததான் அவுட் ஆஃப் பாடி எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. உங்களுடைய சோல் வந்துட்டு வெளியே போயிட்டு உங்ககிட்ட வருது. இது சாதாரணமா எல்லாருக்குமே நடக்கக்கூடிய விஷயங்கள். கனவுகள்ல பெரும்பாலும் எல்லாருக்கும் நடக்கும்.
ஆஹ் ஒரு சில கனவுகள் நம்ம வாழ்ந்ததாவே இருக்கும் அந்த இடத்துல வந்துட்டு. சோ அது எல்லாமே என்னன்னா உங்களுடைய ஆன்மா அந்த இடத்துக்கு போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இப்போ ஆன்மா வந்துட்டு வெளியே போயிட்டு வருது அப்படின்னு சொல்லிட்டு நாம தெரிஞ்சுக்கிட்டோம். ஏன் வெளியே போகணும் ஆன்மா வந்துட்டு, எதுக்காக போகுது அந்த ஆன்மா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கும் சில காரணங்களை நமக்கு சொல்றாங்க. ஒரே நேரத்துல நாம வந்துட்டு ஆஹ் ரெண்டு இடத்துல இருந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு நாம நினைச்சிருக்கோமா என்னைக்காவது? அதாவது மாமியார் வீட்டுல இருப்போம், அம்மா வீட்டுக்கு போயிருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தோணும் இல்லையா? அதே போல நேரங்கள்ல அதுக்கப்புறம் பார்த்தா சில நேரங்கள்ல ஜென்ஸுக்கு எப்படி இருக்கும், அம்மாவையும் மனைவியையும் ஒன்னா வந்துட்டு சமாளிக்கணும் அப்படிங்கிற சமயங்கள இவங்களுக்கும் பதில கொடுக்கணும், அவங்களுக்கும் பதில கொடுக்கணும், ரெண்டு பேரையும் சமாதானப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு இடத்துலயும் நாம இருந்தா நல்லா இருக்குமே, இப்படி வெவ்வேறு இடத்துல ஒரே பாடியை வச்சுட்டு நாம இருக்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் சில நேரங்கள்ல தோணும் இல்லையா நமக்கு. ஆனா உண்மையிலேயே நீங்க ரெண்டு இடத்துலயும் உங்களால இருக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க எக்கோபோடின். எப்படி இருக்க முடியும் அப்படின்னா அதுக்கு சில உதாரணங்களை நமக்கு சொல்லியிருக்காங்க. நம்ம சோல் ஏன் வெளியே வருது அப்படின்னா சில அனுபவங்களுக்காக அது வெளியே வருது. அதுல சில அனுபவங்களை நமக்கு அவங்க சொல்லியிருக்காங்க. என்னன்னா உம் நமக்கு ரொம்ப பிடிச்சவங்க உடம்பு சரியில்லாம இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆஹ் அவங்க கிட்ட இருந்து நம்ம ரொம்ப தூரமா இருக்கிறோம். ஆஹ் ஆனா அவங்கள நம்மளால போய் பார்க்க முடியல அப்படின்னும் போது கண்ணை மூடிட்டு உக்காந்தாலும் சரி, இல்ல நாம அவங்கள நினைச்சிட்டு இருந்தாலும் சரி, நீங்க எங்க இருந்தாலும் உங்க சோல் வந்துட்டு என்ன ஆகும்னா அங்க போயிட்டு அவங்கள பார்த்துட்டு வரும் அப்படின்றாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க மாஸ்டர்ஸ். இது வந்துட்டு எழுதி இருக்கிறவங்க யாரு அப்படின்னா நிறைய சோல்ஸ் கிட்ட பேசி நிறைய சோல் பத்திய விஷயங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அவங்க எழுதியிருக்காங்க. இது எல்லாமே நம்ம லைஃப்ல சகஜமா நடந்துட்டு இருக்கிற விஷயங்களை தான் அவங்க சொல்லியிருக்காங்க. ஆனா இது நாள் வரைக்கும் நமக்கு புரியாத விஷயங்கள் இப்ப நமக்கு புரிய போகுது, அவ்வளவுதான். சோ நம்ம என்ன பண்றோம், ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லை, நம்மளுக்கு பிடிச்சவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா நம்ம இங்க இருந்தபடியே என்ன நினைக்கிறோம், அவங்கள போய் பார்த்திருந்தா நல்லா இருக்கும், அவங்க கிட்ட பேசியிருந்தா நல்லா இருக்கும், இல்ல அவங்க நல்லபடியா எழுந்து வரணும் அப்படின்னு நம்ம நினைக்கும் போது ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகுதான், நம்ம சோல் வந்துட்டு அங்க போயிட்டு வருமா ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளவு அழகான விஷயம் இல்லையா? சோ அப்போ அந்த சோல் வெளியே வருது. அதே போல நம்ம ஸ்கூல், நம்ம பசங்க ஸ்கூலுக்கு போயிருக்காங்க, இல்ல வேலைக்கு போயிருக்காங்க, உடம்பு சரியில்லாம இருக்காங்க அவங்க அப்படின்னா அப்பப்ப அந்த சோல் போய் பார்த்துட்டு வருமா. ஓகே, எப்படி இருக்கான் அந்த பையன், ஓகேவா, நல்லா இருக்கானா? ஏன்னா நம்ம ஞாபகம்லாம் அங்க இருக்கு இல்லையா வந்துட்டு, அதனால இந்த சோல் வந்துட்டு என்ன பண்ணுமா, போயிட்டு போயிட்டு வருமா. நமக்கு தோணும் ஒரு ஒரு நேரத்துல அவன் எப்படி இருக்கானா, ஓகே நல்லாதான் இருப்பான், நல்லாதான் வேலை செய்வான். ஆனா ஆஹ் இதுக்கு முன்னே எக்கோபடின்னு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க, அதை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உங்க சோல் வந்துட்டு எப்படி, அதுக்கு வடிவம் கிடையாது, அது எண்ணங்களாக இருக்கும், உங்களுடைய சிந்தனைகளாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சோ உங்க எண்ணங்களை பொறுத்து அந்த சோல் என்ன பண்ணுது, அங்க போயிட்டு பார்த்துட்டு வருது. அவங்க பத்திரமா இருக்காங்களா, எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு வருது. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா ஆஹ் உங்களுக்கு பிடிச்சமானவங்க அவங்க ஏதோ ஒரு ஒண்ணு ஜெயிச்சிருப்பாங்க, இல்ல ஒரு அவங்க வெற்றி அடைஞ்சிருப்பாங்க அப்படின்னா போயிட்டு அவங்கள வந்துட்டு கட்டி பிடிச்சு முத்தம் கொடுத்துட்டு வரணும் அப்படின்னு தோணும். நம்ம குழந்தைங்கள்லாம் இப்ப நம்ம அக்கா தங்கச்சி இப்படி அண்ணன் தம்பி யாராவது இருப்பாங்க, அவங்க பசங்கள்லாம் ஜெயிச்சுட்டு வந்தா நம்ம வந்துட்டு தூரமா இருக்கும்போதே போன்ல கூட சொல்லுவோம் ஐ அப்படின்னு சொல்லிட்டு. அந்த நேரங்கள்ல கூட நீங்க அவங்கள கட்டி பிடிச்சு முத்தம் கொடுக்கிற மாதிரி நீங்க நினைக்கும் போது அது இந்த சோல் வந்துட்டு அப்படி போயிட்டு வரும். அந்த நேரத்துல கூட இதை வந்துட்டு அவங்களால ஃபீல் பண்ண முடியுமானா அவங்களால அதை புரிஞ்சிக்க முடியாது, அந்த பௌதீக உடலால அதை எடுத்துக்க முடியாது. ஆனா ஒரு லவ் ஃபீலிங் அவங்களுக்குள்ள இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க போடின் அவங்க. அதாவது நீங்க போயிட்டு அப்படி செஞ்சுட்டு வரும்போது அவங்களால அந்த லவ் ஃபீலை உணர முடியும் அப்படின்னு சொல்றாங்க.